இயேசுவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியை வாசிக்கிற பொழுது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனிதர் இவ்வளவு ஞானத்தோடு சிந்தித்திருக்கிறாரா என்று சிந்திக்க தோன்றுகிறது. ஸோ இன்றைக்கு நாம் வாசிக்கிற நற்செய்தி என்பது, நிலக்கிழார் வேலைக்கு கொஞ்சம் பேர் அமர்த்துறாங்க. ஒம்பது மணி, காலையில் ஒம்பது மணி, பத்து மணி, மூன்று மணி, ஐந்து மணி வரை அமர்த்தி விட்டு எல்லோருக்கும் சமமாக கூலியை தருகிறார். இதுதான் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட ஒரு நற்செய்தி பகுதி. இந்த நற்செய்தி பகுதியை வாசிக்கிற பொழுது எப்படி அந்த முதலில் வந்த வேலைக்காரருக்கு ஒரு உணர்வு இருந்ததோ அது போன்ற உணர்வு நமக்கும் தோன்றலாம். இங்கே ஒரு பார்ஷியாலிட்டி இருக்கிறதே, இங்கே ஆண்டவர் வேற்றுமை பாராட்டுகிறாரே என்கிற பார்வை. ஆனால் அந்த வேற்றுமை பாராட்டுவதற்கு பின்பு இருக்கக்கூடிய அந்த ஞானம் மிகப்பெரியது. அதுவும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனிதர் இப்படி யோசித்து பேசியிருப்பார் என்றால் அதுதான் அவருடைய ஞானம். என்னங்க நடக்குது அப்படின்னா, இங்கே பார்ஷியாலிட்டியை இயேசு இன்றைக்கு காட்டுகிறார். ஆனால் இந்த பார்ஷியாலிட்டி எதன் அடிப்படையில் வருகிறது என்றால் தேவையின் அடிப்படையில் வருகிறது. ஸோ நாம் இந்த பார்ஷியாலிட்டி பார்ஷியாலிட்டி பார்ப்போம் அப்படின்னா நாம் பார்க்குற பார்ஷியாலிட்டி வேறு, இயேசு பார்க்குற பார்ஷியாலிட்டி வேறு. அதுதான் இங்கே வித்தியாசம். இதை நம்ம பார்க்குற பார்வையில் பார்த்தோம்னா தப்பு தான். ஏன்னா நாம் எப்படி இன்றைக்கி பார்ஷியாலிட்டி பார்க்குறோம் அப்படின்னா விருப்பத்தின் அடிப்படையில், உறவின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில், இல்லை என்றால் ஊர்க்காரங்க அப்படிங்கிற அடிப்படையில், இல்லை என்றால் எனக்கு விருப்பம் பிடித்தவர் என்கிற அடிப்படையில், என் இப்படித்தான் நாம் பார்ஷியாலிட்டி பார்க்குறோமே தவிர இயேசு பார்ஷியாலிட்டி பார்த்தது போல் நம்ம பார்க்கல. இயேசு எப்படி பார்ஷியாலிட்டி பார்க்கிறார்? தேவையின் அடிப்படையில் பார்ஷியாலிட்டி பார்க்கிறார். நாம் எப்படி பார்ஷியாலிட்டி பார்க்கிறோம்? விருப்பத்தின் அடிப்படையில் பார்க்கிறோம். நாம் பார்க்கிற பார்ஷியாலிட்டி தப்பு, இயேசு பார்க்கிற பார்ஷியாலிட்டி சரி. இதை உங்களுக்கு நான் புரியணும் அப்படின்னா என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ஆசிரியர் என்றால் என்னுடைய வகுப்பில் ஒரு முப்பது மாணவர்கள் இருக்கிறாங்க. நான் இந்த முப்பது மாணவர்களில் ஒரு ஐந்து மாணவர்களை மட்டும் ரொம்ப அதிகமான கேர் கொடுத்து நேரம் கொடுத்து பார்க்குறேன் அப்படின்னு வச்சுக்கொள்வோமே. அப்போ மற்ற இருபத்தஞ்சி பேருக்கு ஒரு கோவம் வரும். அப்போ இந்த ஃபா இந்த சார் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குறாரு, இந்த ஃபாதர் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க. என்ன இங்கே தேவை அப்படின்னா இந்த அஞ்சு பேருக்கும் நான் எப்படிப்பட்ட பார்ஷியாலிட்டி காட்டுகிறேன்? இந்த அஞ்சு பேரும் என் சொந்தக்காரங்கிறதுக்காக காட்டுறேன்னா, இந்த அஞ்சு பேர் எனக்கு பிடிச்சவங்களுக்காக காட்டுறேன்னா அப்படின்னா அது தப்பு. ஆனால் இந்த அஞ்சு பேராகவும் படிக்க முடியல, இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து பார்க்குறாங்க, ஆனால் மண்டையில் ஏற மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் இந்த ஐந்து பேருக்கும் இன்னும் ஸ்பெஷல் கேர் கொடுக்குறேன், இன்னும் அதிகமான நேரம் கொடுக்குறேன் அப்படின்னா அது எதுக்காக வென்றால் அது அவருடைய தேவை. ஸோ அந்த தேவைக்காக நான் பார்ஷியாலிட்டி காட்டுகிறேன். ஸோ இதுதான் சரியான பார்ஷியாலிட்டி. இப்படிப்பட்ட தேவைக்கான பார்ஷியாலிட்டியை தான் இன்றைக்கு இயேசு பார்ப்பதாக காட்டுவதாக நான் பார்க்கிறேன். அன்பு மக்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்முடைய விருப்பத்துக்கு பார்ஷியாலிட்டி காட்டிட்டு இருப்போம் அப்படின்னா அதை இன்றோடு நிறுத்திக் கொள்வோம். அதுதான் இன்றைக்கி ஆண்டவர் தரக்கூடிய செய்தி. நாம் பார்ஷியாலிட்டி பார்ப்போம், ஆனால் எப்படிப்பட்ட பார்ஷியாலிட்டி? யார் தேவையில் இருக்கிறாரோ அவர்களுக்கான பார்ஷியாலிட்டியை நாம் காட்டுகிற பொழுது அது கடவுளுக்கு உகந்ததாக மாறும் என்கிற செய்தியை இன்றைக்கு ஆண்டவர் தருகிறார். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.